வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கோப்பாய் ராசவீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற மூன்று பரப்பு காணியுடன் கூடிய அழகிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்றால் ராச வீதியிலிருந்து சரியாக ஒரு நானூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும், கோப்பாய் ட்ரைனிங் காலேஜிலிருந்து ஆயிரத்தி நானூறு மீட்டர் தூரத்திலும், நல்லூர் கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. முன்பகுதியில அழகிய இரும்பு கேட் எல்லாம் போட்டு அழகுபடுத்தி இருக்கணும். நான்கு பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. உள்ள நுழைந்ததுமே சிமெண்ட் தளம் அமைச்சிருக்கணும். இந்த வீடு வந்து புதிதாக கட்டப்பட்ட ஒரு அழகிய வடக்கு வாசலை கொண்ட ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. முன்பகுதியில் எல்லாமே அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கோப்பாய் என்றாலே எங்களுக்கு தெரியும், நல்ல சிவப்பு மண்ணும் நல்ல நீர்வளமும் கொண்ட பகுதி. எந்த மரங்கள் வச்சாலும் நல்லாக வளரக்கூடிய ஒரு இடம். இங்க இருக்கிற மரங்களை பார்க்கலையே தெரியும், நல்ல செழிப்பாக எல்லாமே வளர்ந்து நிற்குது. நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட உள்பகுதிகளை முதல்ல பார்த்து கொண்டு வரலாம். உள்ள நுழைந்ததும் முதல்ல வெளியில வந்து பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. மேலுக்கு பிளட் அடிக்கப்பட்ட ஒரு ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. நல்ல நீளமான ஒரு ஓப்பன் ஹோலாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு அமைஞ்சிருக்கிற ஹோல். இதுதான் இந்த ஹோல் முழுமைக்குமே அழகாக டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. அழகிய லெவல் சீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். ஜன்னல்கள் எல்லாம் அழகான கேர்டின்ஸ் எல்லாம் போட்டு அழகுபடுத்தப்பட்டிருக்கு. பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி அழகிய ஷோட்கேஸ் எல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான சாமியறை. இதுதான் பொருட்களை வைக்கக்கூடிய தட்டுக்கள் எல்லாம் சைடில் அடிச்சிருக்கணும். இது புதிய வீடாக அமைஞ்சிருக்கிறதால நிலைகள் கதவுகள் எல்லாமே நல்ல புதிதாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட இரண்டாவது அறை. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட சமையல் அறையை பார்க்கலாம்.
இதுதான் இந்த வீட்டுக்கான சிறிய சமையலறை. வெளிப்பக்கம் போறதுக்கு முதல்ல வாசல் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட மூன்றாவது அறை. கிச்சனுக்கு முன்பக்கத்துல இது அமைஞ்சிருக்குது. வீட்டோட உட்பகுதிகள் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டோம். இப்ப வீட்டுக்கு பின்பகுதியில் அமைஞ்சிருக்கிற குளியல் அறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான பாத்ரூம். இதுதான் நல்ல அழகிய பாத்ரூமாக இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கணும். பார்க்கறதுக்கே நல்ல அழகாக இந்த குளியல் அறை வந்து அமைஞ்சிருக்குது. இது வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு கொமட் அமைஞ்சிருக்குது. நார்மல் டாய்லெட் ஒன்றும் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த பாத்ரூமோட மேல் பகுதியில் ஃபிளட் அடிச்சிருக்கணும், மேலே தண்ணீர் தாங்கி இருக்குது. இதுக்கு முன்னுக்கு ஒரு மொட்டை மாடியும் அமைஞ்சிருக்கு, சிறிய ஒரு மொட்டை மாடியும் அமைஞ்சிருக்குது. நாங்கள் அதையும் மேலே போய் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட பின்பக்க காணியாக அமைஞ்சிருக்குது. நல்ல பெரிய காணியாக இது அமைஞ்சிருக்குது. நாங்கள் முதல்ல மொட்டை மாடியை போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு காணியோட பின்பகுதியில் போய் பார்க்கலாம். மொட்டை மாடிக்கு போறதுக்கான படிகள் வந்து வெளிப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு மாலை நேரங்களில் ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு சிறிய ஒரு மொட்டை மாடியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த மொட்டை மாடியில இருந்து பார்க்கல எங்களுக்கு அழகிய வயல்வெளிகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே காணியட பின்பகுதியில போய் பார்ப்போம். இந்த காணிக்குள்ள நிற்கிற எல்லா மரங்களுமே நன்றாக காய்த்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சிகப்பு மண்வளத்தை கொண்ட பகுதியாக இது அமைஞ்சிருக்கிறதால, நல்ல நீர்வளமும் அமைஞ்சிருக்கிறதால எல்லா மரங்களுமே இலகுவாக வளரக்கூடிய இடமாக இது அமைஞ்சிருக்கு. பின்பகுதியில மாமரங்கள், வாழை மரங்கள், கொய்யா மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த காணியோட நில அளவு பார்த்தீங்கன்னா மூன்று பரப்புக்கு ஒன்றரை குழிகள் குறைந்ததாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சரியாக இரண்டு பரப்புகளும் பதினாறரை குழிகளை கொண்டதாகவும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல நான்கு பக்கமும் சுற்றுமதில் அமைக்கப்பட்ட காணியாக அமைஞ்சிருக்கு. இந்த காணியோட மூளை பகுதியில ஒரு செல்ல பிராணிகள் வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு கூடு ஒன்றும் கட்டியிருக்கணும். நாயோ கோழியோ நாங்கள் எது கொண்டாலும் அதில் வளர்த்துக் கொள்ளலாம்.
எல்லா மரங்களுமே இங்க காய்த்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கொய்யா மரம், பப்பா மரம் எல்லாமே நல்லா காய்த்து கொண்டிருக்கிற மரங்களாக அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்கான குழாய் கிணறும் பக்கத்துல தொட்டியும் கட்டியிருக்கணும். இது இந்த வீட்டோட நாங்கள் ஏற்கனவே பார்த்த முற்றம். இதுதான் அழகிய துளசி மரம் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கணும். ஒரு நல்ல ஒரு நீர்வளத்தையும் மண் வளத்தையும் கொண்ட ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்டதாகவும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று வரப்பு காணியும் இந்த அழகிய புதிய வீடும் சேர்த்து மொத்தமாக இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களுடைய பகரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.